அண்ணா இப்போ அப்படியே இருங்க, லைவ் போயிட்டு. ஏன் தம்பி என்ன பிரச்சனை?
இல்லைங்கண்ணா. ஏங்கண்ணா சும்மா வந்தாங்களா?
எதுக்கு இங்கே வந்தீங்க?
அவங்க பணம் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால பார்க்க வந்துருக்காங்க. அது ஆமாங்க.
சும்மா வந்தீங்க?
ஏங்க
பணம் கேட்குற இடமா?
பணம் கேட்குறீங்களா? அவங்க தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அதனால வந்திருக்காங்க. அப்புறம் அதனால தெரியும்.
ஏம்மா நீங்க கொடுக்குறேன்னு சொன்னீங்களா?
இல்லைங்க, நான் சத்தியமா சொல்லலைங்க, சொல்லலைங்க.
ஆமாம் சொல்லியிருக்காங்கண்ணா, காலையில் சொல்லியிருக்காங்கண்ணா. அதனால தான் வந்திருக்கேன்.
பணம் ரெடி ஆச்சுன்னா எங்க ஓனர் சாயங்காலம் போட்டு விடுவாருன்னு தான் நான் சொன்னேன்.
ஏப்பா பணம் கேட்குற இடமா அது?
சத்தியமா கடவுள் பொதுவா நான் வரவே சொல்ல கிடையாது.
பணம் கேட்குற இடம் இல்லைண்ணா இது. உள்ளே போய் யாரும் கேட்டாங்கன்னா உள்ளே யாரும் கேட்கலையே.
காரி துப்பிட்டு வந்தீங்க அம்மா.
என்ன கார் துப்பிட்டு யார் வந்தாங்க?
சாமி கரெக்ட் துப்பவே இல்லையா?
என் பணத்தை கொடுமா, என் பணத்தை கொடுமா,
விடுங்க, துப்பவே இல்லையா?
உன்
ஏன்
நீ என் பணத்தை.
பணமா?
ஆமாம் சார்,
ஒரு துப்பவே இல்லையா?
யார் பணம்?
எனக்கு 1000 ரூபா கொடுக்கணுங்க. நீங்கள் கேளுங்க.
துப்பவே இல்லையா? 1000 ரூபாய் அப்புறம் வச்சுக்கலாம்.
ஆ கேளுங்க
1000 ரூபாய் 10,000 கூட உங்களுக்கு கட்டுறதுக்கு நாங்க வச்சுக்கிறோம். 50,000 கூட நான் கட்டுறேன்.
எதுக்கு போட்டு கட்டு தம்பி?
சார்.
காரி துப்பலையா?
எங்க காரியெல்லாம் துப்பு கிடையாதும்மா சார், காரியெல்லாம் துப்பு கிடையாதும்மா.
நீங்களும் ஒரு பொம்பளையான்னு காரி துப்பலையா? அடே சாமி, உங்க வீட்டுல எல்லாம் பொம்பளைங்க இருந்தா இப்படிதான் பேசுவீங்களா?
உங்க வீட்டுல பொம்பளை அதாம்மா, உங்க வீட்டுல பொம்பளை இருந்தா நீ போய் கூப்பிட்டு வா.
முன்ன பின்ன இப்படிதான் பேசுவீங்களா? சே அட பாவமே, போ இப்படி பேசிட்டு போ போ அப்படின்னு துப்பிட்டு
ஏ மரியாதையா பேசு.
ஏங்காதீங்க மா,
அந்த அம்மா மரியாதையா பேசு.
வரலாம் என்னை பார்த்துட்டு
ஏங்காதீங்க.
அப்புறம்
பொம்பளைங்கன்னு சொல்லிட்டு.
சரி ஏங்காதீங்க, ஏங்காதீங்க.
அந்த அம்மா மரியாதையா பேசு. அப்புறம் வீடியோ எதுக்காக
வீடியோ ஆஃப் பண்ணுங்க. என்ன பண்ணுவீங்க?
ஏன் எதுக்கு ஆஃப் சொல்றீங்க?
யாரா பண்ண சொல்ற?
எதுக்கு ஆஃப் சொல்றீங்க?
ஏங்குறீங்க, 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 ஏங்குறீங்க.
அப்புறம் அந்த அம்மா வயசுக்கு இல்ல இல்ல கலெக்ஷன் ஏஜென்ட்டுங்க.
அந்த அம்மா இச்சிங்குது, உன் வீட்டு பொம்பளையாங்குது,
நீங்க தான் சீக்கிரம் இந்த பொம்பளைங்க
இல்ல இல்ல
உன் வீட்டு பொம்பளையாங்குது.
இருங்க
கேட்பீங்க.
அந்த அம்மா ஏங்குது, அந்த
யாரு
யார் நீங்க மனசாட்சி
அம்மா ஏங்குது.
சார்,
அது கேட்காத உங்களுக்கு,
துரோகமெல்லாம் பேசாதீங்க.
யாரு சார் நீங்க?
என்ன
ஹாஸ்பிட்டலுக்கு வந்து என்ன பண்ணிட்டு
அது கேட்கலையா? நான்
நீங்க தான் காரி காரி
இருக்கீங்க?
அந்த அம்மா உன்னை விட
துப்பிட்டு வந்தீங்களா?
என்ன சார் உங்க அரசியல் கட்சி பண்றீங்களா?
வயசுக்கு மூத்த ஆளு.
சரி, அதுக்கு அந்த அம்மா
வா போன்னு பேசலாமா?
ஹாஸ்பிட்டலுக்கு வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க
அதுக்கு எங்க என் குடும்பத்தை
ஏங்க ஹாஸ்பிட்டலுக்கு தகராறு
என்ன
பேசலாமா?
நீங்க?
கேட்க
என் குடும்பத்தை பேசலாமா?
எதுக்கு நீங்க இது பண்ணிட்டு இருக்கீங்க?
வந்திருக்காங்க, அவ்வளவுதான்.
என் குடும்பத்தை
அவர்
என்ன கேப் பண்ணிட்டு இருக்கீங்க
பேசலாமா?
பேசுறது சரியில்லை, அதனால
என் குடும்பத்தை பேசலாமா?
முதல்ல? இது என்ன பண்ணிட்டு இருக்கீங்க
பொதுமக்கள்கிட்ட
என் குடும்பத்தை பேசலாம்.
சார்?
எப்படி பேசணும்?
பொதுமக்கள் கிட்ட எப்படிங்க சார் பேசுறாங்க?
என்ன சார் இது ஹாஸ்பிட்டல் வேற என்ன சார்? என்ன பேசிட்டு இருக்கிறீங்க
அதுதான் பாருங்க.
யார்
நீங்க?
நீங்க யாரு?
பேசுறாங்க?
உங்களோட நீங்க யாருங்க சார் இது? நீங்க யாருங்க?
நான் கட்சியோட மாவட்ட செயலாளர். நீங்க யாரு?
கம்முன்னு இருங்க.
எந்த கட்சியோட மாவட்ட செயலாளர்
நீங்க பேசுனது உடனே இல்லைன்றீங்க.
MJMK. நீங்க யாரு?
இவங்க யாருங்க?
மெதுவா பேசுங்க. எப்படி பேசணுங்கிறீங்க?
என்ன பாருங்க பிரச்சனை
அவங்க
எப்படி பேசுவீங்க
சார் இங்க?
வந்து இவங்கிட்ட கடன் வாங்கியிருக்காங்க.
நீங்க சொல்லுங்க, நான் பேசி கத்துறேன்.
சரிங்க
கத்துதான் செய்வேன் நான்.
இவங்க வந்து கேட்க வர இடமா இதுன்னு கேட்கறேன் நான்.
அப்ப நீங்க மரியாதை இல்லாம இப்படி பேசுறீங்க. துப்புனது
என்ன சார் இங்க வந்து
கேட்கல
துப்பவே இல்லைங்கிறீங்க.
கேட்டீங்களா
கேட்கவே கிடையாதுங்க.
அப்புறம் எத்தா
இல்லைங்க, காரி
நான் ஒரே
பேசுனாரு அவரு?
துப்பிட்டு இருக்காங்க.
காரி காரி துப்பிட்டு துப்பவே
நிமிஷங்க, நான் வந்து 1000 ரூபா கொடுக்கணும் அவங்க எனக்கு.
தம்பி
இல்லைங்கிறீங்க.
சார்? அதை முதல்ல பேச வந்தீங்களா?
தம்பி
இதை ரெக்கார்டு பண்ணிட்டு இருக்கிறீங்க.
சார் நீங்க இது பண்ணாதீங்க
நாங்க
வேண்டாம்.
சார் எது
சரிங்களா?
நான் என்ன சொல்றேன்னா,
நீங்க யாரு சார்?
நீங்க யாருங்க சார் இங்க வந்து
இல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்க.
துப்பவே இல்லைன்னு பொய் பேசுறீங்க.
நீங்க
நீங்க வந்து இங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க.
வேற
என்ன
இப்போ நான் பதில் சொல்லணும், நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கணும்ல எனக்கு.
வரவே இல்லைங்கிறீங்க.
யாருங்க நீங்க இதுங்கன்னு கேக்குற?
வயசுக்கு மரியாதை தான் கொடுத்துருக்குங்க.
தேவையில்லாம
வயசுக்கு மரியாதை
இப்போ நான் பதில்
நீங்க பிரச்சனை பண்ணிட்டு
தான் கொடுத்துருக்குங்க சார்.
சொல்லணும்னா நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
உங்களே மாதிரி
வயசுக்கு மரியாதை தான் கொடுத்துருக்கேங்க நான்.
எங்களுக்கு நாங்க இங்க என்ன பிரச்சனை கேட்க நாங்க வந்திருக்கோம்.
வயசுக்கு மரியாதை தான் கொடுத்துருக்கேங்கண்ணா. என்ன மரியாதை கொடுக்காம?
மரியாதை இல்லாம
அதான் நீங்க யாருங்க?
நாங்க அனுப்பிச்சு விட்டுருக்காங்க இங்க.
வயசுக்கு மரியாதை தான் கொடுத்துருக்குங்க.
இல்ல இல்ல பிரதர், நீங்க யாரு?
அவர் தான் மேனேஜருங்க.
நாங்க இங்க என்ன பிரச்சனைங்க இங்க?
அவரு அதுக்கு மேல எங்களை கேஷ்
ஓ, நீங்க தான் மேனேஜரா?
ஆமா, என்ன பிரச்சனைங்க?
ஆ
ஆரம்பிச்சாருங்க.
ஏன் என்ன ஆச்சுங்க?
இவர் வந்து இந்த இதோட மேனேஜர்.
அப்படிங்களா? அப்ப எதை காப்புன்னு சொல்றீங்க நீங்க?
என்ன தம்பி உங்க பேர் என்ன சொல்லுங்க?
நீங்க சம்பந்தம் இல்லாம நீங்க யாருங்க சார்?
நான் தான் சொன்னேனே, கட்சியோட மாவட்ட செயலர் MJMK.
எந்த கட்சிங்க? எந்த கட்சிங்க சார்? சரிங்க சார்.
உங்க பேர் என்னங்க?
யார் இந்த மக்கள் ஜனநாயக கட்சி?
என் பேர் விஷ்ணு. ஆமா ஆமா, நீங்க உங்க பேர் என்ன?
என் பேர் விஷ்ணு தாங்க.
சரி, எதுக்காக வந்து இந்த அம்மாவை மிரட்டுறீங்க?
மிரட்டலீங்களா?
யாருமா மிரட்டினாங்க உங்களை?
நீங்க தான் இப்ப மிரட்டிட்டு இருக்கிறீங்க.
யார் மிரட்டினா? என்ன மிரட்டினாங்கம்மா உங்ககிட்ட?
நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன்னு சொல்லி பக்கத்துல வரணும்.
ஆஸ்பத்திரியில லைவா கேமரா ஓடிட்டு இருக்கு. அது லைவா
அந்த
தம்பி
கேமரா ஓடி,
துப்புனதும் கூட தெரியுங்க.
இருங்கண்ணே, அவங்க பேச விடு,
வாங்க வாங்க,
அதைத்தான் நான் சொல்றேன், ஓடிட்டு
பேச விடு கண்ணா.
கடைக்காரங்க போல அதுதான் வாங்க
வாங்க காமிங்க.
ஹாஸ்பிட்டல்ல எதுக்கு வரீங்க?
வாங்க, ஏன் வாங்க துப்புனீங்க வாங்க, அதுதான் நானும்
ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் உள்ள வர கிடையாது,
சரி,
கேட்கிறேன்.
ஒரே செகண்ட்
உள்ள
உள்ள வர கிடையாது.
இருங்க
வந்து வீடியோ எடுத்து வச்சிருக்காங்களே.
போய் கேட்கலாம்.
அம்மா.
அதைத்தான் நான் சொல்றேன். உள்ள வந்து நான் பேச கிடையாது, எதுவுமே அவங்க கிட்ட
நீங்க அப்புறம் ஏம்மா வர சொல்றீங்க?
நான் வரவே சொல்லலைங்க சார்.
பேச கிடையாது.
யார் வர சொன்னதுங்க
நீங்க
ஒரே நிமிஷம், இதோட
சார்?
வர சொல்லாம எப்படி அவங்க வருவாங்க?
10 டைம் ஆச்சு இவங்க ஹாஸ்பிட்டல் இருக்கிறேன்னு சொல்லி எங்கிட்ட போய் சொல்லி 10 டைம் ஆச்சு.
சத்தியமா கடவுள் பொதுவா என் 3 குழந்தைங்க மேல சத்தியமா நான் வரவே சொல்ல கிடையாது யாரையுமே. நான் வரவே சொல்லலைங்க.
புரிஞ்சுதுங்களா? 10 டைம் ஆச்சு.
நீங்க நான் சாயங்காலம் எங்க ஓனர் இருங்க,
10 டைம் எங்களை இங்க வந்து பணம் வாங்க வர சொல்லி
என்ன காரணத்துக்காக நம்மளையே இந்த அளவுக்கு எதுக்கு என்ன காரணம்?
எங்க சாயங்காலம் எங்க ஓனர் போடுறேன்னு சொல்லியிருக்காருன்னு தான் நான் சொன்னேன்.
என்ன காரணம்னா புரியுது.
நீங்க அதுக்குள்ள ஆள் வந்து கூட்டிட்டு வந்தாச்சு, ஆபீஸ்
நீங்க அங்க கீழே நின்னுட்டு எவன்
வீடியோ எடுத்து
போயாச்சு,
நிக்கிற மேல வர சொல்லணும், வாடா
இந்த வீடியோ
ஆபீஸ்ல
வாடா நீங்க எதுக்கு
எடுக்கிறக்கோசரமா சத்தம்
இருந்து போன் பண்ணீங்க.
கேக்குறீங்க?
நான் பேசுனேன், யார் சொன்னா?
ஆமா, நீங்க தான் பேசுறீங்க. நான் கேட்டு தான் இருந்தேன்.
பரவாயில்ல, நீங்க ஹாஸ்பிட்டல் பார்க்காம நீங்க தானே இப்ப
சரி, இப்ப என்ன பண்ணலாம்?
நான் கேட்டு, நீங்க என்ன பண்ணலாம் சொல்லுங்க.
வந்து நைட் 8:30 மணிக்கு வர்றீங்க, இப்ப வந்திருக்கீங்க.
நீங்க என்ன பண்ணலாம் சொல்லுங்க. நீங்க என்ன பண்ணலாம் சொல்லுங்க.
இல்ல, நீ இப்ப என்ன பண்ணலாம்?
நேற்று நைட் 8:30 மணிக்கு
நீங்க என்ன பண்ணணும் சொல்லுங்க.
லைவ் பத்திர போலாம்.
வந்தீங்க.
அண்ணா இருப்புனா நீங்க என்ன பண்ணணும் சொல்லுங்க.
என்ன அப்படிதான் பண்றீங்க. உன்னை நேரா பேசுனா,
நீங்க தான் மரியாதை எல்லாம் பேசுனீங்க.
ஆமா, போன்ல பேசுறீங்க, ரெக்கார்ட் இருக்கு.
ஒரு பொம்பளைன்னு பார்த்தா மரியாதை எல்லாம்
உன்னை பேசுனா
போட்டு காமிக்கிட்டா, போட்டு காமிக்கிட்டா,
நீங்க தான் பேசுனாங்க.
போடு போட்டு இப்ப என்ன பண்ண போற?
போட்டு காமிக்கிட்டா. நான் தான் மதனு, நான் தான் மதனு.
ஓ, நீ தான் மதனா?
ஆமா, நான் தான் மதனு, நான் தான் மதனு.
Right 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 right.
இவர் தான் போய் தகாத வார்த்தை பேசுறது எல்லாம் பண்றது இவர்
ஏன் அதை சொல்ல வேண்டியதானே முதல்லயே?
புரியல. நான் இப்பதான் சொல்லிட்டேன்ல.
மட்டும்தாங்க.
சொல்லிட்டேன்ல. ஏன் தெரியாதுங்களா? தெரிஞ்சு இப்ப பாத்துட்டீங்களா?
நீ அதான் பாத்துட்டு பாத்துட்டு
பாத்துக்கங்க.
வீட்டுல இவர் தான் மரியாதை எல்லாம் பேசினதுங்க.
ரைட்டு.
என் பாப்பா கிட்ட போய்
நீ தான் எல்லா பக்கம் கலெக்ஷன் ஏமாத்தி மிரட்டிட்டு
நீ தான் வந்து
இங்க பாருங்க
வரீங்க.
எல்லாத்துக்கிட்டையும் வந்து இது பண்றதா?
சார், இங்க பாருங்க,
நீ
பணம் கொடுக்காத பணம் கொடுக்காத நீ தான்
ஹாஸ்பிட்டலுக்குள்ள எப்படி பேசுறாங்க
நீயா வா போன்னு பேசுறது பாருங்க.
இது பண்றதா?
ஆமா, அப்படிதான் சொல்லுவேன். என்ன பண்ணலாம்?
அதே மாதிரி நீ எதுக்கு என்ன, நீ எதுக்குங்கிற, நீங்கிற, நீ அப்புறம் எதுக்கு சொல்ற?
அப்புறம் பாத்துங்க.
பாத்துக்க, நீ பாத்துக்க,
நீங்க மரியாதை பேசுங்க சார்.
எந்த பக்கம்
நீங்களும்
நீங்க
தம்பி?
நீ
தம்பி
ஏங்க உண்மை
பாருங்க தம்பி இல்ல சார், அமைதியா பேசுங்க.
இங்க வேறு,
ஒரு இது
அண்ணா
கரெக்டா பேசிருந்தா கரெக்டா
ஹாஸ்பிட்டலுங்க.
அண்ணா அண்ணா, நீங்க கரெக்டா பேசுனீங்கன்னா நானும் கரெக்டா தானே பேசுவேன்.
பேசுவோம். அப்புறம் நானும் கரெக்டா தான் பேசிட்டு இருக்கேன்.
நீங்க கரெக்டா பேசுனா நானும் கரெக்டா தான் பேசுவேங்க.
ஏமா ஒரு ஹாஸ்பிட்டல் இப்படியாமா வந்து கட்டுவீங்க
இங்க எதுக்கப்பா வர?
நீங்க தான் தப்பு, நீங்க தான்
கட்சிக்காரங்க?
ஹாஸ்பிடல்ல வந்து பேசுற தப்பு இல்லைங்களா?
வரவே கிடையாது, நான் பேசவே கிடையாது.
நீங்க என்ன வேற ஆஃப் பண்ணு சொல்லுங்க.
நீங்க எதுக்கு வந்தீங்க? நீங்க எதுக்கு வந்தீங்க?
நீங்க
நீங்க எதுக்கு வந்தீங்க?
ஆமா சார், இது ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து இப்படியே பண்ணிட்டு இருப்பீங்க.
நாங்களும் கூப்பிட்டங்காட்டிக்கு தான் பணம் வாங்குற
உங்க கட்சி பேர்
யாரு நீங்க தாங்க
கூப்பிட்டங்காட்டிக்கு தான் வந்தோம்.
கிடையாது சார்.
ஹாஸ்பிடல்ல முதல்ல யார் வந்தா?
அந்த இப்ராஹிம் பாட்ஷா அவரை பத்தி எங்களுக்கு தெரியும்.
காமிங்க, கூப்பிட்டாங்க. நீங்க பாத்தீங்களா?
அவர் நல்லதுக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு.
கூப்பிடலீங்க. நீங்க பாக்கலீங்களா?
ஒரு ஹாஸ்பிட்டல்ல வந்து இப்படியா பேசுவீங்க?
ஹாஸ்பிடல்ல வந்து
அது நீங்க தான் ஹாஸ்பிட்டல் வந்து
இப்படி பண்ணுவீங்களா?
யார் பண்றதுங்க?
நீங்க நல்லவர், நீங்க தான் கூடாது.
பொது இதுதான்.
முதல்ல ஹாஸ்பிடலுக்கு யார் வந்தது?
ஹாஸ்பிட்டல்ல வந்து போன் எடுக்கிறீங்களா?
நான் என் மரியாதை தானே நான் பாத்துக்கிறேங்க.
ஹாஸ்பிடலுக்கு யார் வந்தது?
நான் என்ன
எங்களுக்கு தெரியுங்களா சார் ஹாஸ்பிட்டல்ல எப்படி பேசணும்
யார் வந்தது? ஹாஸ்பிடலுக்குள்ள யார் வந்தது?
நீங்க என்ன பேசுனீங்கன்னா நானும் பேசுவேன்.
எங்களுக்கு தெரியாது. அந்த அம்மா பணம் கொடுக்குன்னு வர சொல்லிருக்காங்க.
வர
நான் வரவே சொல்ல
நானும் என்ன இழச்சவன் கிடையாதுண்ணா.
சொல்லாங்கிறாங்களே, வர
கிடையாது,
நானும் ஒண்ணு
சொல்லாங்கிறாங்களே.
இப்ப
இழச்சவங்க.
வரவே சொல்ல கிடையாது,
நீங்க என்ன பேசுனீங்கன்னா
நீங்க ஒரு கேமரா எடுக்கிறக்காக இப்படி எல்லாம் பிளான்
யாருமே வர சொல்லல.
உங்களை மிரட்டினா
பண்ணி நீங்க வர சொல்லி, இப்ப நீங்க வர சொல்லுவீங்களா?
எதுக்குங்க நாங்க எதுக்குங்க வரோம்? நீங்க வராம நாங்க எதுக்குங்க வரோம்?
இங்க பாருங்க, உங்க கட்சியை பத்தி எங்களுக்கு தெரியும்.
சொன்னாங்களா?
அவரு நல்ல ஒரு இதுக்காக
அவங்க காலையில பணம் வாங்க வர சொன்னாங்க.
அதுதான் நான்
மக்களுக்காக பண்ணிட்டு இருக்காரு.
அதை கேட்டு சொல்லுங்க,
சொல்ல, நல்லா
ஆனா
அதை
செய்யட்டும் தான் நான் சொல்றேன்.
நீங்க சம்பந்தமே
கேட்டு சொல்லுங்க.
எங்களுக்கு வீடுக்கு
இல்லாம ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு வீடியோ எடுக்கிறக்கோசரம் இப்படி வர சொல்லுவீங்களா?
அதுக்கு தானே வர சொன்னாங்க. அதை கேட்க மாட்டேங்கிறீங்க.
நீங்க வராம நாங்க எதுக்குங்க வரோம்?
ஒரு வீடியோ எடுக்கிறக்கோசரம் நீங்க பிளான் பண்ணி வர சொல்லிருக்கீங்களா?
எதுக்கு நீங்க வராம நாங்க எதுக்கு வரோம்? நாங்க நீங்க வரல, நாங்க எதுக்கு வரோம்?
சார் சம்பந்தமே இல்லாம அப்புறம் எப்படி அவங்க நீங்க வந்திருக்கீங்க?
அதானா நீங்க உங்களுக்கு இதுதானே வேலை, வீடியோ எடுத்து எங்களை எல்லாம் இது பண்றது.
தம்பி? ஆமா தம்பி, ஆமா தம்பி,
ஆமா ஆமா ஆமாங்க, ஆமா.
வீடியோ எடுத்து சார்
கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க.
நான் எதுக்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுங்க? நீங்க போய் கொடுங்க கம்ப்ளைண்ட்.
சார் இங்க பாருங்க, அந்த மக்கள் ஜனநாயக கட்சி அவர் பாதுஷா இப்ராஹிம் பாதுஷா வந்து நல்லதுக்காக ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு.
அதுதான் அவர் எனக்கு தான் நல்லா ஹெல்ப் பண்றது.
நீங்க ஒரு வீடியோக்கோசரம் இப்படி ஹாஸ்பிட்டல் வந்து பிளான் பண்ணி எல்லாத்தையும் வர வைக்கிறீங்களா?
என்ன வீடியோ எடுத்து என்ன பிளான்? அது ஹாஸ்பிட்டல் நாங்க வர சொன்னோமா?
உங்க அம்மா தான் வர வச்சிருக்கு, உங்க அம்மா தான்
ஆமா
நானா வர
நாங்க வரணுமா?
வர சொல்லிருக்கு.
சொல்லலையே, நான் வர
ஆமா,
கேட்டா
சொன்ன ரெக்கார்டு போடுங்க.
காலையில பணம் கொடுக்கறேன்னு சொன்னாங்க.
இல்ல இல்ல
நாங்க வரணுமா?
நான் பணம் வரேன்னு சொல்லி வான்னு சொல்லி கூப்பிட்டேனா?
காலையில பணம் கொடுக்கறேன்னு சொன்னாங்க. காலையில பணம்
எங்களுக்கும் மனசாட்சி இருக்கு,
சொல்லுங்க, விட்டா சொல்லுங்க.
கொடுக்கறேன்னு சொன்னாங்க.
மனசாட்சி
மத்தியானம் ஆபீஸ்க்கு வாங்கி பணம்
அம்மா நீங்க இங்க வாங்க, நான் உங்களை என்ன பண்ணுவேன்னு பண்ண வைக்கிறேன்.
சரிங்க, ஒருத்தர் வந்து கேட்கலாம். அம்மா வர சொன்னீங்களா?
ஒரே நிமிஷம் இருக்கு.
சொல்றது கேளுங்க, பேசுங்க.
நீங்க ஒரு
இடம் இருக்கு.
நீங்க எந்த ஒரு
வீடியோக்கோசரம்
எந்த
வீடியோலையுமே
கேமரா எடுத்து வரீங்களா?
இடத்துல வந்து கேட்கணுமோ அதான் கேட்கணும்.
அந்த ஸ்டாஃப் என்னன்னு நீங்க கேக்குறது இல்ல,
நீங்க வர எடுக்க கேமரா எடுக்கிறக்கோசரம் வர
நாங்க இப்ப பணமே கேட்கலையே.
கஸ்டமர் சொல்றதை கேக்குறீங்க.
சொல்லிருக்கீங்களா
இப்ப நாங்க பணமே கேட்கலையே.
அப்படி கிடையாதுங்க.
ஒரு தலை பட்சமா தானே
என்னப்பா வேலை உங்களுக்கு?
நீங்க 3 பேர் வந்து 3 நாலாவது
நீங்க நடக்கிறீங்க.
நீங்க வேணுமா?
ஒருத்தர் வராரு, நாலாவது ஒருத்தர் வராரு.
ஒரு தலை பட்சமா தான் நீங்க நடக்கிறீங்க.
அவர் வந்து போன ஆஃப் பண்ணுங்கிறாரு.
நீங்க எப்பயுமே ஸ்டாஃப்
இதெல்லாமே நீங்க பண்ணுவீங்கன்னு சொல்லி தான் அந்த அம்மா வர சொன்னது, உங்களுக்கு தெரியுமாண்ணா?
அப்புறம் நீங்க ரோட்ல நிக்கிறவங்க நீங்க எதுக்கு வந்து கேக்குறீங்க?
நீங்க போடுற ஒவ்வொரு
ரோட்ல
ஏங்க நீங்க
வீடியோல இருக்கிற ஸ்டாஃபுமே வந்து சோத்துக்கு தான் டெய்லி வேலைக்கு போறானுங்க, சரிங்களா?
நிக்கிறவங்க சார், நீங்க எதுக்கு சார் வந்து கேக்குறீங்க?
எல்லாரும் அப்படித்தாங்க.
சாப்பிட்றதுக்காக வேலைக்கு.
அதுக்குன்னு ஒரு இது இல்லையா?
அதே மாதிரிதான் கஸ்டமர்
ஆமா, நான் என் சொந்தக்காரன் படுத்துட்டு போய் நான் போய்
சார்? இந்த கட்சி
பேசினாலும் பேசலனாலும்
பாத்துக்குவேன்.
பேரை கெடுத்துருவாங்க சார் இவங்க.
நீங்க அதை தூக்கி போடுறீங்க.
அதாங்க அந்த பேஷண்ட் போய் பாத்துட்டேன்.
உங்க நான் கட்சி நல்லதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
நீங்க வராம நாங்க எதுக்குங்க வரோம் இங்க?
நீங்க கேமராவுக்கு எல்லாருமே சொல்லிட்டாங்க,
நீங்க அராஜகம் பண்றதுக்கு வர,
காமிங்க சும்மா வீடியோ எடுத்துட்டு
கேமரா எடுக்கிறக்கோசரம் வீடியோ எடுக்கிறக்கோசரமாவா சார் இப்படி எல்லாம் வர வைப்பீங்க?
நீங்க அராஜகம் பண்றதுனால தாங்க நாங்க வரோம்.
இல்ல அசிங்கமா இல்லையா? அவர் எவ்வளவு பேர் கட்சிக்காரு, நல்ல மக்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு.
போங்கண்ணா.
நீங்க இடையில பஞ்சாயத்து பண்ணது ஆஃப் பண்ணுங்கிறீங்க.
நீங்க கெடுத்து விட்டுருவீங்களா?
நீங்க
நீங்க அவர் வேற கெடுத்து விட்டுருவீங்களா இருக்கு. இந்த வீடியோ போடுறக்கோசரமா இப்படி வர
தேவையில்லாத பிரச்சனையில் ஈடுபடாத.
பேசுங்க.
வைப்பீங்களா?
மரியாதையா என்ன கூப்பிட்டீங்கன்னா மரியாதையா நான் பேசுவேன்.
என்னப்பா மரியாதை இல்லாம பேசுனாங்க
வீடியோக்கோசரம் இப்படி ஆள் வர வைப்பீங்களா
நீங்க இப்ப பேசுனீங்க, ரெக்கார்டு இருக்கு, காமிக்கிட்டா?
தம்பி? அப்ப நீ பேசுறது தப்பா?
எப்ப என்ன பேசணும் உங்களைய?
காரி துப்புன அந்த அம்மாவை
எப்ப துப்புன நீங்க பாத்தீங்களா? துப்புனு
சரி சரி, இன்னைக்கு
சொல்லுது அந்த அம்மா.
ஓ
உண்மையான சாப்பிடலையா நீங்க?
சார்? பிளான் பண்ணி வீடியோ எடுக்கிறீங்களா சார்?
சாப்பிடல சாப்பிடல
சாப்பிடல, நீங்க துப்பல.
தம்பி, நீ
நீங்க
பிளான் பண்ணி வீடியோ எடுக்கிறக்கோசரம்
சாப்பிடலம்மா,
பேசுறதெல்லாம் உண்மையா?
ஆகாது.
விட்டுருங்க விட்டுருங்க.
நீங்க பேசுறதெல்லாம் வீடியோ எடுக்கிறீங்களா?
இது இடம் கிடையாது.
காசுக்காக சொல்றவங்க
அசிங்கமா இல்லையா உனக்கு?
அசிங்கமா இல்லைங்களா?
பழமொழி
ஆமா,
அசிங்கமா இல்லையா உங்களுக்கு?
காசுக்காக
ஹாஸ்பிட்டல்ல வந்து இப்படியா
யாருங்கண்ணா அது?
அசிங்கமா
அந்த அம்மா வேலை
நடந்துப்பீங்க?
இல்லையா உங்களுக்கு?
செய்யற
கட்சி பேரை கெடுக்காதீங்க,
நீ போய் தின்னுமா பிஏ, நீ
யாரு
போய்
கட்சி பேரை
போய் தின்னு.
யாரு
கெடுக்காதீங்க சார்.
அதுதான் போய் பேசுறீங்க.
நான் கெடுக்கிறேமா?
எதுக்கு அடிக்க வரீங்க?
ஆமாங்க,
நீங்க எல்லாம் ஒரு பொம்பளையா
எதுக்கு சார்
உங்க யாரு
கூப்பிடுறீங்க.
அடிக்க வரீங்க?
இல்ல, நீங்க உங்க நிறுவனத்து
எதுக்கு அடிக்க வரீங்க?
நீங்க அடிக்கிற கை வாங்குனீங்களா,
பேரை கெடுக்காதீங்க.
நாங்க நிறுவனத்து
நாங்க அடிக்கிற கை
உங்க நேமே
பேர்
வாங்குறோமா?
அப்புறம்
விஷ்ணுவாங்கண்ணா?
நீங்க தான் இப்ப கடிக்கிற கை
கெடுக்கலண்ணா, நாங்க மேலேயே போகல, லைவ்
அவர் நேமுங்களா?
வாங்குறீங்க.
கேமரா அங்க ஓடிட்டு இருக்கு.
என்ன
அந்த பார்க்கிங்ல இங்கேயே தான் உட்காந்துருக்கோம், நீங்க
அதெல்லாம் எதுக்கு படிக்கிறீங்க?
எங்க நான் தான் வந்தோன்னு பாத்துறேன் உன்னைய.
கூப்பிட்டு கேளுங்க.
நான் லைவே நான் பாத்துருக்கேங்கண்ணா.
அதைத்தானே அப்புறம் நீங்க போற போது நான் உங்களை பார்த்துட்டு தானே போனேன்,
அப்புறம்
பாருங்க,
நானும் உங்களோட ஃப்ரெண்டு
உங்களை பார்த்துட்டு தானே போனேன்.
வீடு தேடி வந்து வீட்டுக்குள்ள வந்து கேவலமா பேசணும்.
தானே ஃபேஸ்புக்ல.
ஓ, இதுல ரெக்கார்டு இதெல்லாமே இதாயிருங்களா?
வீட்டுக்குள்ள பூந்து போய் பாத்ரூம்ல எல்லாம் திறந்து பார்த்துட்டு சொல்றேன்.
வீட்டுக்குள்ள வந்து அவரே பேசினார்ல, உங்களுக்கு சாட்சி ஒரு வந்தாருல்ல,
இதெல்லாம் தப்பு இல்லைங்களா? டிரைவரா இருக்கிற
எடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
உங்களுக்கு இது பண்றதுக்கு வந்தாருல்லண்ணா, உங்களுக்கு இது பண்ண வந்தாருல்ல,
அவர் நல்லா எடுங்க. அவர் பண்ற அராஜகம் எல்லாம் தெரியட்டுங்க.
எல்லாமே எடுக்கதாங்க வந்திருக்கிறாங்க.
கட்சிக்காரங்க பண்ற அராஜகம்
யாரு
நீங்க வராம நாங்க எதுக்குங்க
தெரியட்டுங்க
நாங்க அராஜகம் பண்ணோம், நீங்க அராஜகம் பண்றீங்களா?
வரோங்க?
சார். கத்தி பேசாதீங்க சார், ஒரு ஹாஸ்பிட்டல் சார். என்ன பேசுறீங்க?
பன்னெண்டு எல்லாரும் பாக்கட்டும், பொதுமக்கள் வந்து கேட்கட்டுமாப்பா உங்களை.
அப்படியா? நீங்க
நீங்க பண்ற அராஜகத்தை கேட்கட்டும். என்ன எத்தனை கூட்டம் இல்லப்பா.
அதைத்தான் நானும் சொல்றேன். நீங்க எத்தனை கூட்டம் வேணா கூட்டுங்கண்ணா, உங்களுக்கு அதானா வேலை, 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 உங்களுக்கு அதான் வேலை.
வெள்ளை சட்டம் போட்டு நீ எப்படி வந்த? உனக்கு உனக்கு இரு உங்களோட என்ன இது? ஆமா என் வேலை தான்.
ஆமா, உங்களுக்கு அதானா.
ஆமா என் வேலை தான்.
அதைத்தான் நானும் சொல்றேன்.
பணம் கட்ட மாட்டாங்கன்னா அவங்க என்ன
நான் கணம் கட்டமா, நாங்க ஒண்ணுமே பணமே கேட்கலையேண்ணா.
சொத்து வந்து வச்சு வாங்கியிருக்காங்க.
நான் பணமே கேட்கலண்ணா.
நீங்க என்ன பண்ணோம்?
நீங்க சொல்றது கேளுங்க, பணமே கேட்கல. கட்ட முடியல கட்ட முடியலன்னு சொல்லிட்டு போயிருங்க.
அதுக்கு
கஸ்டமருக்கே ஒரு பிரச்சனை.
அது நாங்க 4 பேர் வரவே இல்லையா, நான் பேசவே இல்லையா.
எதுக்குப்பா 4 பேர் வரீங்க?
அந்த அம்மாட்ட ஒரு வார்த்தை பேசுறேன், கேமரா ஓட்டி பார்த்துருங்க.
இப்ப நீங்க கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நாங்க வரோம், சரிங்களா?
நீ அவ்வளவு தெரியாத மேல வர வேண்டியதானப்பா.
கேமரா அது நீங்க கீழே வந்துட்டீங்கண்ணா. நீங்க இங்க என்னை பாட்டு தானே போனீங்க, என்னை கூப்பிட்டே கேட்டுக்கலாம்ல. நீயா வந்தனே, டேய் இங்க வாடா அப்படின்னு கூப்பிட்டீங்கல்ல,
எனக்கு நீ தானே தெரியாது, தெரிஞ்சா தானே கேட்கறக்கு.
நேம் எல்லாம் கேட்கலீங்களா?
அதான் நீங்க தானே வாடான்னு கூப்பிட்டீங்க, அதுக்காக சொல்றேன்.
நேம் எல்லாம் கேட்கலீங்க. நேமு
கேட்டேன்ல, அதான் நான் கேட்டேன். எனக்கு தெரியும், சூலூர் பிரான்ச்ல இருக்கிறாங்க தெரியும்.
அவன் வந்தானான்னு கேட்டாரா இல்லையாடா?
ஆமா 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 தம்பி, நான் நேரா தான் இருக்கிறேன்.
அவன் ஒண்ணு பேசினாரா இல்லையாடா? அவன் ஒண்ணு பேசினாரா? அப்புறம் நான் உங்களை திருப்பி பேசுறதுக்கு எவ்வளவு நேரம்?
பேசு தம்பி, பேசு பேசு, நீ பேசு.
அதைத்தான் நான் நீங்க இன்னொருக்கா பேசுங்க, நான் பேசுறேன். இன்னொருக்கா நீங்க பேசுனீங்கன்னா பேசுறேன்னா அதான் நான் சொல்றேன்.
இப்ப என்ன பண்ணலான்ட்டு இருக்கிற? நீ என்ன பண்ணலான்ட்டு இருக்கிற?
நீங்க என்னென்ன பண்ணணும்? அடிக்க வர்ற மாதிரி வர்றீங்க, என்ன பண்ணணும்?
இல்ல நீ என்ன பண்ணலான்ட்டு இருக்கிற?
அடிக்க வர்ற மாதிரி வர்றீங்க, உள்ள இது பண்றீங்களா?
ஏப்பா நீ வந்து மிரட்டினது அந்த அம்மாவை.
உள்ளூருக்குள்ள நான் உள்ளூருக்குள்ள வந்துட்டேன்னு சொல்லி இது பண்றீங்களா?
உள்ளூர் என்னத்த போய் உள்ளூர், எந்த ஊரா இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்ல தம்பி.
ஆமா, நீங்க தான் சொல்றீங்க உள்ளூர். அதான் நான் உள்ளூருக்குள்ள வந்துட்டேன்னு அடிக்க வர்றீங்களா, மிரட்டுறீங்களா?
நீ யார வேணா கூப்பிடு, ஒன்னும் பிரச்சனை. இதே இடத்துல நிக்கிற.
நீங்க தானே சொல்றீங்க உள்ளூருக்குள்ள வந்துட்டேன்னு.
உங்களுக்கு வீடியோ கிடைக்கல, இங்க எடுக்காதீங்க சார்.
என்ன வீடியோ இல்லப்பா, ஹாஸ்பிட்டல் எதுக்கப்பா வந்தீங்க?
வீடியோ ஏன் சார்
ஹாஸ்பிட்டலுக்கே வரலண்ணா,
ஏப்பா படிச்ச பசங்களுக்கு அறிவு வேண்டாமா?
நீங்க வராம நாங்க எதுக்குங்க வரா?
நான் கேக்குறேன், ஒரு அம்மா
ஹாஸ்பிட்டலுக்கே வரலண்ணா.
ஹாஸ்பிட்டல் எதுக்கு சார் வருவாங்க?
படுத்து கிடக்குது, அவங்க வீட்டுக்காரர் படுத்து கிடக்குறா, உனக்கு என்னப்பா வேலைங்க?
ஹாஸ்பிட்டல்ல வர ஹாஸ்பிட்டல் வீடியோ போடுறக்கோசரமா வர வைப்பீங்களா?
பணம் கேட்க பணம் கேட்க வரலப்பா, பணம் கேட்க வரல.
ஏப்பா வீடியோ எதுக்கு ஏப்பா இங்க என்னப்பா வேலை உனக்கு?
நீங்க தானே வச்சிருக்கீங்க.
ஏப்பா உனக்கு இங்க என்னப்பா வேலை?
விடுங்க, நீங்க வர சொல்லுங்கண்ணா.
நீங்க ஏன்னா வீடியோ தகுந்த மாதிரி
உனக்கு இங்க என்ன வேலை?
விடுங்க, அவரு
வீடியோ எடுத்தா
ஹாஸ்பிட்டல் என்ன வேலை? அந்த அவங்க வீட்டுக்காரர் படுத்து கிடக்குற, உனக்கு என்னப்பா
எடுத்துட்டு வராரு, விடுங்க.
வீடியோ அவங்க கத்தி பேசணும், அதுதான் இது பண்ணுவாங்க.
வேலைங்க?
நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி கத்த.
என்ன ஆயிட்டு அந்த மாதிரி 4 பேர் வந்து உங்களுக்கு அசிங்கமா தெரியலையா?
எங்களுக்கு
ஏப்பா படிச்ச பட்டதாரி நீங்க?
ஏங்க 4 பேர் உள்ள வந்து பணம் கேட்கலாம், நீங்க நாங்க வந்து வீடியோ எடுத்தா தப்பு உங்களுக்கு.
இது பண்றதா தான் நான் அசிங்கப்படணும்.
தம்பி தப்பு தம்பி, தப்புன்னு ஒத்துக்கோ.
நான் அசிங்கமான இதுக்கு வந்தா தான் அசிங்கப்படணும்.
ஆனா வரமாட்டேன்னா இனிமேல் கேட்கறது எங்க கேட்கறேன்னு அங்க கேட்கறேன்னு சொல்லு.
நான் பண்ணாதானே நான் ஒத்துக்கோனேன்.
அப்போ தம்பி நீ அராஜகம் பண்ணிட்டே இருக்கிற, உனக்கு இதோட 4-5 வாட்டி நானும் பார்த்துட்டே தான் இருக்கிறேன்.
நான் பண்ணாதானே ஒத்துக்கோனேன்.
ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்காது நானும் சொல்லிட்டேன். காவல்துறையிட்ட சொல்லிட்டோமா 100 கடிமா.
சரி அடிச்சுடுங்கண்ணா.
நான் நீங்க அப்ளை அடிக்கும் போதே நான் தப்பு பண்ணியிருந்தேன்னா அடிச்சிட்டாரு.
அதாவது ஒரே நிமிஷம் அடிச்சுடுங்கண்ணா. என்ன நியாயமா அங்க பேசிக்கலாம், விடுங்க, அங்க பேசிக்கலாம்.
என்ன நியாயம்? என்ன நியாயம்?
நீங்க சொன்னீங்கல்ல என்ன புரியல.
இல்ல என்ன நியாயன்றீங்க?
நீங்க அப்ப அடிதடிக்கு தான் வந்தீங்களாண்ணா?
நீங்க செஞ்ச நியாயன்றீங்களா?
அடிதடிக்கு தான் வந்தீங்களா?
இல்ல அவங்க வந்து
நீங்க செஞ்ச நியாயன்றீங்களா?
என்ன நியாயம்னு கேக்குறீங்களா?
எங்க வீட்டு பத்திரத்தை தர
என்ன நியாயம்னு கேக்குறீங்க?
இல்ல நீங்க நியாயத்துக்கு வர்றீங்களாப்பா?
மாட்டாங்களாமா, அவங்களே எல்லாம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாங்கல்ல.
நாலு அந்த அம்மா போட்டு 4 பேர் வந்து மிரட்டி இருக்கிறீங்க. கேட்கற கால் இல்ல.
ஐயோ, கேமரா இருக்கு, கேமரா இருக்குண்ணா.
கேமரா எல்லாம் பாட்டுக்கிறாங்கல்ல.
அப்புறம்
அண்ணா செக்யூரிட்டிண்ணா, அண்ணா இங்க வாங்கண்ணா. ஒரு பொம்பளை அந்த வீட்டுக்காரம்மா படுத்து கிடக்க வசூல் பண்ற இடமா அது? கலெக்ஷன் ஏஜென்ட்டுக்கு எல்லாம் படிச்சிருக்கீங்க, அறிவு வேண்டாம். அண்ணா இங்க வாங்கினாங்க, போலீஸு கூப்பிடணும்.
நான் போலீஸ் லைன்ல
அம்மா இங்க பாருங்கம்மா, அந்த ESI hospital சிங்கநல்லூர்ல ஒரு அம்மா தவணை தொகை கட்டலன்னு கலெக்ஷன் ஏஜென்ட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ள அத்து மீறி நுழைஞ்சது. இங்க பாத்தீங்கன்னா இங்க 4 பேர் வந்து ஒரு அம்மா மிரட்டிட்டு இருக்கிறாங்க. கேட்டா அப்படித்தான் மிரட்டுன்றாங்க. ஆமாங்க, சிங்கநல்லூருங்க.
நீங்க பேசுறதெல்லாம் ரெக்கார்டு இருக்குங்க, பொய் பேசாதீங்க.
சிங்கநல்லூர், சிங்கநல்லூர் ESI ஆஸ்பத்திரிங்க. கோயம்புத்தூர், கோயம்புத்தூர், கோயம்புத்தூருங்க.
ஏன்னா அந்த அம்மா ஹஸ்பண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க, 4 பேர் ஃபைனான்ஸ்கார வந்து மிரட்டுறாங்க.
ஆமா, இது ESI hospital பார்க்கிங்லேயே இருக்காங்க.
நீங்க கேட்டா எங்களையும் சேர்த்து மிரட்டுறாங்க.
ஆமா, பார்க்கிங் ஏரியா.
ஐயோ போடுண்ணா, நீங்களே வீடியோ இருக்கீங்க,
நீங்க எதுக்கு வந்தீங்க, நீங்க எதுக்கு வீடியோ எடுங்கிறாங்க.
கொஞ்சம் அமுச்சு விடுங்க மேடம்.
கதையை அளந்துட்டு இருக்காதீங்கண்ணா.
என் பேர் விஷ்ணுங்க, அமுச்சு விடுங்க. ஆமாங்க, பக்கத்துலயே தான் இருக்குங்க.
இங்கேயே போலீஸ் ஸ்டேஷன் இருக்குதுங்க சார், உள்ளேயே இருக்குது.
இல்லை இல்லை, பிரச்சனை பண்றவங்க வந்து பாத்தீங்கன்னா 5 ஸ்டார் நிதி நிறுவனங்க, கலெக்ஷன் ஃபைனான்ஸ் கம்பெனிங்க அது. ஹாஸ்பிட்டலில் இருக்க பேஷண்ட்டை போய் மிரட்டிட்டு இருக்கிறாங்க. பண்ணிடுங்க. ஓகேங்க, ஓகே. ஆமாங்க, ஃபினான்ஸ் கலெக்ஷன் ஏஜென்ட்டுங்க.
என்னங்க?
அண்ணா இங்க பாருங்க, பேஷண்ட்டு படுத்து கிடக்குறாங்க.
போலீஸ் கிடைச்சதுக்கப்புறம் போனா என் மேலதான் தப்பாங்க.
படுத்து யாரு மேல?
ஆமா இருக்கணுங்க,
ஆமா
நாங்க தப்பு பண்ணலைங்கண்ணா, நாங்க சும்மா
இருங்க
அந்த அண்ணன்
தான்.
இருங்க இருங்க
சொன்னாரு, அந்த அண்ணன் கிட்ட பேசணுங்கண்ணா. நீங்க
அண்ணா இங்க பாருங்க,
இருங்க,
ஏங்க ஓடி வரீங்க அடிக்கிற மாதிரி?
ஒரு பேஷண்ட் படுத்துட்டு இருக்காங்கன்னா கலெக்ஷன் பண்ற இடம்
வராங்க.
அண்ணா அவங்க இல்ல இல்ல அதுக்கு இல்லைண்ணா, இவங்க வர சொன்னாங்க.
எது? ஆஸ்பத்திரியா? இல்ல எதுக்கு இங்க வரணும்னு வேணும்ல?
என்ன பிரச்சனை எங்களால என்ன
நாங்க வரவெல்லாம் சொல்லலைங்க,
இல்லைங்கண்ணா.
அதுதான் என்ன பிரச்சனைங்கிறக்கோசரம் இவங்க வீடியோக்கோசரம் வந்திருக்காங்கண்ணா.
வரவே சொல்லலை. நாங்க யாரையுமே வரவே சொல்லவே கிடையாது.
வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறதா இவங்களுக்கு வேலை. இவங்க தப்பா இது வந்து இது யூஸ் பண்றதுக்கு பாக்குறாங்க. வர சொல்லிட்டு இவங்களே வீடியோ எடுத்துக்கிறாங்க. இதுதான் நடந்தது.
நாங்க வரவே சொல்லலைங்க. வர சொன்னதுக்கு இது சொல்லுங்க,
இல்லாட்டி எங்களுக்கு தெரியாதா?
இல்லைங்க, அவங்க வந்து
வர சொன்னதுக்கு ரெக்கார்டு
வரட்டும்
கூப்பிடுவாங்க.
காமிங்க.
வரட்டும் வரட்டும் வரட்டும்.
எப்படி அவங்க அம்மாட்ட ஒரு கால் நம்பர்.
அதுதாங்க, யாராச்சும் வந்து இப்படி பண்ணுவாங்களா?
ஆஃப் பண்ணிட்டீங்க, ஆஃப் பண்ணிட்டீங்க.
எங்களுக்கு மனசாட்சி இல்லையா?
இல்லை ஆஃப் பண்ணல.
நீங்க மனசாட்சி இல்லாதனால தானுங்க ஹாஸ்பிட்டல் தேடி வந்து இப்படி காரி துப்பவே இல்லைங்க. ஆனா உண்மைன்னு இப்படி பொய் சொல்லக்கூடாது தம்பி.
சரி
காரி துப்புலையா நீ? இவ நீ எல்லாம் பொம்பளையான்னு கேட்டு காரி துப்புலையா அந்த அவரு?
அம்மா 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 அம்மா, நீங்க அதெல்லாம் இப்ப அங்க வெளியே இது வச்சு.